பாக்ஸிங் போட போற மாதிரி நிக்கிறேன்.
நான் ஆடியோ ஃபங்க்ஷன் ஸ்டேஜில் தான் ஏறி இருக்கேங்க. ஃபஸ்ட்டு போகிற சேகர் பாபு அண்ணன் வந்து என்னை வந்து இந்த மேடையில் ஏற்றிருக்காரு. அவருக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சிருக்கேன். என்னென்னா, தமிழக முதல்வர் ஐயா அவருக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லலாம், பெரிய பெரிய ஆளுங்க ஜாம்பவானுங்கள்லாம் சொல்லலாம். ஒரு சாதாரண காமெடி நடிகர் நீ வந்து மனமாற வாழ்த்துப்பான்னு சொன்னார் இல்லைங்களா? அதுக்கு முதல்ல சேகர் பாபுனா நன்றி. அடுத்து அமைச்சர் பழனிவேல் சார், உங்களுக்கு நன்றி சார். மேயர் பிரியா மேடம் உங்களுக்கு நன்றி. இஷா மேக்கப்பு இன்னும் வரல, லிப்டிக் இதுலேருந்து மிஸ் ஆகலை, அவ்வளோ இருக்குது லிப்டிக்கு. கேட்டால் கொஞ்சமாக நீங்கள் தான் சார் சொல்லணும் அதை அழகுன்றது. அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப கதறாரு, எனக்கு நல்லா தெரியும். அதாவது இந்த அம்மா மூர்த்தி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சீரியல் பார்க்குறாங்க. எங்களுக்கு கூட தான் ஜோதிகா நயன்தாரா மாதிரி வேணும், நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? இந்த மேடையில் அமைஞ்சிருக்க எல்லாரும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரோட பணிகள், நான் அவர் டெப்டி சிஎம் சார் வந்து எனக்கு நாங்கள் ரொம்ப வருஷமாக நானும் அவரும் நாங்கள் எல்லாருமே நல்லா பழகுவோம். ஏன்னா அவர் ஒரு இப்போ இருக்கிற மாதிரி தான் அப்பவும் இருப்பார். அவர் வந்து ஒரு டெப்டி சிஎம்மாக இப்போவும் இல்லை. அவர் சாதாரணமான, இப்போ நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுத்து பேசி இயல்பாக தான் இருக்கார். அது எங்கன்னா அதோட பிளட்டு தான், அந்த பிளட்டு தான் அது எப்போவுமே அது வந்து அந்த எளிமையை காட்டும். எனக்கு ஜாஸ்தி பேச வராது.
நல்லா பேசலாம், ஃப்ரீயா பேசலாம், ஜாலியா பேசலாம்.
அம்மா 2 வார்த்தை பேசுகிறான்னு கூப்பிட்டீங்கன்னா நான் 40 வார்த்தைக்கிட்ட போயிட்டுதான். என்றைக்கும் அவர் வந்து அவரோட செயல்களும் அவரோட உழைப்பும் எல்லாமே வெற்றியிலே போய் முடியணும்னு நான் வணங்குற முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருமே தமிழக மக்களும் சரி, எல்லாருமே அந்த ஆண்டவன் காப்பாற்றுவான், ஐயா அவரும் காப்பாற்றுவார். எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.
பிறந்த நாள் வாழ்த்து சொல்லு.
Yes sir.
யாருக்கோசரம் பிறந்த நாள் வாழ்த்து?
அவருக்கு மெயின் அதுதான் சொல்லணும். அண்ணா குறுக்கில் ட்ராக் விட்டார், அதனால் குழம்பிட்டேன். என்றும் அவர் நம்ம சொல்லணும்னு இல்லை, மக்கள் தமிழக மக்கள் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாமே வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்ருக்காங்க. அவரோட எல்லாரோட வாழ்த்துக்களும் அவரை மேலே மேலே வெற்றி கொண்டு போகணுன்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஐயா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. சந்தோஷமாக இருங்க. நன்றிங்க ஐயா. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். நன்றிங்க. நன்றி.
எங்கள் கலை உலகத்தை சேர்ந்த yogi Babu அவர்களே, சகோதரி நிஷா அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, இங்கே குழுமியிருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கு சரித்திர ஏடில் பதிக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். முதல்வர் பிறந்த நாளை நாம் இங்கே கொண்டாடுகிறோம். அவர் மக்களுக்காக உபயோகரமான பயனுள்ள பல திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதை நான் மீண்டும் பட்டியலிட விரும்பவில்லை என்றால் சகோதரி நிஷா அவர்கள் ஒன்று விடாமல் தொடர்ந்து சொல்லிவிட்டார்கள். அதை திரும்பி நான் சொல்வதில் பயனில்லை. நேற்று கூட சட்டசபையில் அரசு ஊழியர்களுக்காக 9 திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள் முதல்வர் அவர்கள். பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக நிறைய திட்டங்கள். இதையெல்லாம் நாம் கண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் என்றும் சிறந்த ஆரோக்கியத்துடன் மன நிம்மதியுடன் தொடர்ந்து செயலாற்ற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
6 நிகழ்வுகளில் 5 மணிக்கு வீட்டிலிருந்து புறப்பட்டவர் 7:30 மணி வரையில் 2.5 மணி நேரம் தன்னை தேர்ந்தெடுத்து தன்னுடைய உயர்விற்கும் தன்னுடைய உழைப்பிற்கும் அங்கீகாரம் தந்த அந்த மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்பதற்காக 2.5 மணி நேரம் தொகுதியிலே சுற்றி வந்திருக்கின்றார். அவர் இன்றைக்கு அற்புதமான ஒரு புதிய திட்டத்தை அந்த தொகுதி மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார். ஆம், ஏற்கனவே அந்த தொகுதி மக்களுக்கு அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்ற பெயரில் கணினி பயிற்சி வகுப்பை தந்து கொண்டிருந்தார். அதேபோல் தையற்கலை பயிற்சி வகுப்பை தந்து கொண்டிருந்தார். அதேபோல் இலவச கண் சிகிச்சை முகாமை தந்து கொண்டிருந்தார். அதேபோல் கல்லூரியை தொடங்கினார், படிப்பகத்தை தொடங்கினார். படிப்பகம் என்றால் உயர்கல்வி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு IAS, IPS, IRS போன்ற படிப்புகள் படிக்கின்றவர்களுக்கு இலவசமாக கட்டணம் இல்லாமல் முழுவதுமான குளிரூட்டப்பட்ட அறையிலே 6000 புத்தகங்களை கொண்ட ஒரு நூலகத்தை உருவாக்கி இன்றைக்கு தினந்தோறும் 200க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழகத்திலேயே ஒரு முன்மாதிரியாக மாநகராட்சி பள்ளியில் சுமார் 10, 11, 12 ஆகிய 3 வகுப்பில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்காக குறிப்பிட்ட அளவிற்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருந்தகைகளை வைத்து அனைத்து அறைகளிலும், அனைத்து பள்ளிக்கூட அறைகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை தொடங்கி தமிழகத்திற்கே ஒரு முன்னோடியாக மாநகராட்சி பிள்ளைகள் 600 பேரை வருடத்திற்கு உருவாக்கின்ற ஒரு நல்ல திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்தார். அதனால்தான் இங்கே வருவதற்கு காலதாமதமானது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நானும் எங்களுடைய அன்பு அமைச்சர் அறிவுப்பெட்டகம் PTR Palanivel Rajan அவர்களும் நம்முடைய மேயர் பிரியா அவர்களும் இந்த பகுதியினுடைய பகுதி கழக செயலாளர்கள் வேலு அவர்களும், அதேபோல் சுதாகர் அவர்களும், நம்முடைய தமிழன் பிரசன்னா அவர்களும், இந்த வட்டத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய பாலு அவர்களும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களை புகழ்வோம், போற்றுவோம். ஆனால் கலை உலகை சார்ந்த இவர்கள் புகழ்ந்தால்தான் ஏற்புடையதாக இருக்கும் என்று நாங்கள் அழைத்தவுடன் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற என்னாலும் என் நெஞ்சில் இருக்கின்ற அருமை அண்ணன் மலையூர் மம்பட்டியான் தியாகராஜன் அவர்களுக்கும், அன்பிற்கினிய உலக பேரழகி என் அருமை சகோதரி சார், சிரிச்சாவே பார் முத்து போன்ற ஒரு பல், அறந்தாங்கி நிஷா அவர்களே, அன்பிற்கினிய அருமை அண்ணன் நிறைய பேசுவார்னு நினச்சேன், என்னன்னு தெரில, சுருக்கமாக திருக்குறள் மாதிரி ஈரடியில் முடிச்சிட்டாரு. அருமை அண்ணன் yogi Babu அவர்களே, இவர்கள் அத்தனை பேரும் இந்த மேடையில் ஒன்றாக காண்பதற்கு காரணமாக இருந்த அருமை அண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பதவி என்பது பொருட்டல்ல, இயக்கத்திற்காகவும் அன்பு தலைவருக்காகவும் என்னாலும் உழைப்பேன் என்ற களத்திலே நின்று கொண்டிருக்கின்ற KS Ravichandran அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றிதலையும் தெரிவித்து, அழைத்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் மீண்டும் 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 நன்றி. எந்த நோக்கத்திற்காக இந்த விழாவை எடுத்திருக்கிறோமோ, மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி 73 என்று வரையறுத்து 70வது நிகழ்ச்சியாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த 70வது நிகழ்ச்சியில் அனைவரும் ஒன்று கூடி யாருக்காக நாம் பிரார்த்திக்கிறோமோ அந்த தலைவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் பெற்று இறைவனும் இயற்கையும் அவரை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்பி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.